Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சீலா மீன் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அது என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். 50 mlக்கு கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், 20 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்து உரலில் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், 10 பல் பூண்டு எடுத்து இடித்து எடுத்து வச்சுருக்கேன். 3 கொத்து கருவேப்பிலை, 3 பழுத்த தக்காளி எடுத்து அதை வந்து மிக்சர் ஜாரில் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு துண்டு தேங்காய், அதையும் மிக்சர் ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3.5 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு அதோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து வச்சுருக்கேன். கல்லுப்பு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ அளவுக்கு சீலா மீன் எடுத்து மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். மண் சட்டியை ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம இடித்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், சீரகம் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு லைட் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தேன். நான் அதை கீரையில் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு ஓரளவுக்கு தண்ணி ட்ரை ஆகி வர அளவுக்கு வதங்கி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்த உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த கல்லுப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியில் இருந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், ஒரே ஒரு தேங்காய் பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் அரைச்சி சேர்த்து செய்யும் போது கிரேவி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இதில் இருக்க தண்ணியும் கொஞ்சம் ட்ரை ஆகி வரணும். ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் புளி தண்ணி சேர்க்கணும். ஸோ இப்போ மிளகாத்தூளோட பச்சை வாசனை ஓரளவுக்கு போய் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து கரைச்சி வச்சுருந்த புளியும் இது கூட சேர்த்து புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மீனை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். மீன் சேர்க்கும் போதே நம்ம வந்து ஃப்ளேமை லோவில் வச்சிடலாம். ஏன்னா மண் சட்டி அப்படின்றதுனால ஆல்ரெடி ஹீட் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டாலே போதும். மீன் சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மீன் கரெக்டாக வந்து வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி மீன் குழம்பு பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம்.